வணக்கம். கொலு இன்னிலேருந்து தான் ஸ்டார்டிங்கு. நேற்று கலசம் வச்சோம். இன்றைக்கி பூஜைக்கு காராமணி, வெள்ளை காராமணி சுண்டல், அதுலேயே ஸ்வீட்டும் பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள், எல்லாமே ஓரளவுக்கு நைன்ட்டி பர்சன்ட் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி முதல் நாள் கொலு. இந்த மாதிரி மூணு செக்மெண்ட்டாக இருக்கும் எங்கள் கொலு ஸ்டாண்டு. பதினோரு பதினோரு படிக்கட்டு வரும். படிக்கட்டு எப்படி வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு அத்திவரதர், அத்திவரதர் கோலம், அத்திவரதர் நின்ற கோலம், அத்திவரதர் கிடந்த கோலம், மேலே பெருசாக இருக்கிறவர்,
யாரு?
கீழே கிரகலட்சுமி வர்றது. இது சொப்பு செட்டு. இந்த பக்கம் கல்யாணமும் காது குத்தும் இருக்குது செட்டு. அதுக்கப்புறம் இங்கே செட்டியார் கடை, காக்கா கதை, சிங்கம் கதை, அது கிராமம், இது பார்க்கு, இது உட்டன் கலெக்ஷன். இது வந்து கூடு. இது ஒரிஜினலாக அது பாருங்கள், இப்போ காட்டுறது வந்து ஒரிஜினலாக தூக்கணாங்குருவி கூடு கேரளாலேருந்து கொண்டு வந்தது. இந்த சின்ன கூடும் இந்த ரெண்டு கூடுமே ரெண்டு குருவி கூடு ஒரிஜினல் தான் அது ரெண்டும். இது ஆஸ்திரேலியா ஹவுஸ். இது ஆஸ்திரேலியாலேருந்து வாங்கிட்டு வந்த இந்த உட்டன் ஹவுஸ் ஹோல்ட்.
இன்னும் வரல அங்கே போய்.
ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே என்ன இருக்கோ எல்லாமே இருக்கும். ஒரு வீடு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இது என் பேரனோட ஆக்டிவிட்டி. ரொம்ப சின்ன வயசில் பண்ணது, பத்திரமா வச்சுருந்து இந்த வருஷம் தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அது ரெண்டும் அங்கே வச்சுருக்கேன் நான். இது வெளியில் கைலாய மலை, திருப்பதி மலை, மலைக்கோட்டை பிச்சி பிள்ளையார், இந்த பக்கம் திருவண்ணாமலை, இது பழனி மலை, இங்கே கீழே வந்து ஜூ, வெளியில் அவுட்டர் லுக். இது ஃபவுண்டன்லாம் வச்சு இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம். எல்லாரும் கொலுக்கு வாங்க, கொலு பார்க்க வாங்க. வணக்கம்.